Hi Hanger sisters, welcome your my channel, my family.
Welcome
இன்னைக்கு என்ன வீடியோஸ் நம்ம பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன கேம் விளையாடலான்ட்டு இருக்கோம்.
பண்ணுங்க.
ஃபன் மாதிரி
வச்சு செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அதுல அவங்க வின் பண்ணல அப்படின்னா பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி. அது எந்த ஹேங்கிள் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க.
ஏங்க, அதுக்கு ரெண்டு அடி கூட அடிச்சிடலாங்க. என்ன தெரியுமாங்க அவ பண்ணிட்டு இருக்கிறா? கேட்டா இப்படிதான் வீடியோ பண்ணணும்.
இப்போ இன்னைக்கு ஒரு ஃபன்னா ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஸ்வீட்டும் காரத்தையும் கொண்டாந்து வச்சிருக்கிறா. வச்சுட்டு நீங்க தப்பா நீ பண்ணுனீங்கன்னா நான் சிரிப்பு காட்டினா நீ சிரிக்க கூடாதுங்கிறா. நான் அழுக வச்சாலும்
அது வீடியோஸ்ல பாருங்க, அது என்ன மாதிரின்ட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எதாவது தப்பா சொல்லியிருந்தாலும் அதை நாங்க திருத்திக்க வழி பண்றோங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோஸ்குள்ள போலாம்.
இதுதாங்க கேமா, நல்லா பாத்துக்கோங்க. நல்லா விளாண்டு கரெக்டா விளாண்டா இனிப்பு சாப்பிடலாமாங்க. இது ரெண்டும் ஸ்வீட்டுங்க. இது வந்து தப்பா விளாண்டுட்ட நீ கரெக்டா விளையாடல அப்படின்னா காரம் சாப்பிடணுமாங்க.
தண்ணியை ஊத்தி இப்ப ரெண்டு சிஸ்டருக்கு கொடுக்க போறோம். சிரிக்காம இருக்கிறது தான் விஷயம். இந்தாங்க, யார் குடிக்கிறீங்களோ வாயில ஊத்துங்க. சிரிச்சுக்கோங்க இப்பயே நல்லா. 3 நிமிஷத்துக்கு கண்ட்ரோல் பண்ணணும். கேமரா கவர் ஆகுறமா? ஓகே, இது முடிஞ்சுச்சு. டைமர் 3 நிமிஷம் வச்சிருக்கேன். அந்த 3 நிமிஷத்துல இவங்களை நான் சிரிக்க வைக்கணும். ட்ரை பண்றேன். ஓகே, 3 நிமிஷம் டைம் வச்சிருக்கேன். பார்க்கலாம். இந்த 3 நிமிஷம் நான் இவங்களை சிரிக்க வைக்கிறேன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இல்லைங்கப்பா, நின்னுட்டீங்களா? யாரோ சிரிக்கிறாங்க, ஒரு சிஸ்டர் சிரிக்கிறாங்க. கண்ட்ரோல் இல்லாம தண்ணி வெளியே வரப்போகுது. என்ன சொல்றது, லைட்டா கொஞ்சம் சிரிச்சுன்னா பரவாயில்ல. என்ன ஒண்ணுமே வேலைக்கு ஆகாத போல. இங்க ஒரு பீஸ் சிலையாவே ஆயிருச்சு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. முட்டிக்கிட்டு நிக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் மாட்டேங்குது, இடம் இருக்குது. ஈஷே கொஞ்சம் சிரி. பச்சை மிளகா என்ன திங்க விட்டு சிரிப்பா. அப்ப சிரி சிரிப்பா. என்ன பாரு, என்ன பாக்கணும், என்ன பாக்கணும். ரூல்ஸ் என்னன்னா என்ன பாக்கணும். அவங்க ரெண்டு பேருமே என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன ரூல்ஸ் என்ன, அவங்க துப்பு வைக்கணும், சிரிக்க வைக்கணும். சரி, உட்கார்ந்து பழைய பாக்குறேன். சரி, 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 சரி. ஒரு பீஸ் அவுட்டு, ஒரு பீஸ் அவுட்டு.
ஒன்னு அவுட் பண்ணிட்டேன், ஒன்னு அவுட் பண்ணிட்டேன். அடுத்தது என்ன மாதிரி, என்ன மாதிரி அங்க பார்த்தா புடுங்கிடுவேன். கொஞ்சம் சிரி சிரி சிவகாமி, சிரி சிவகாமி, சிவகாமி, சிரி சிரி. சிரிக்க மாட்டியா? யாரு அடிச்சிருக்க? டைம் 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 3 நிமிஷம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? 52 செகண்ட் இருக்குது. சிவகாமி பல்ல குடிச்சிட்டு இருக்கிறான், பல்ல கடிச்சிட்டு இருக்கிறான். நடுங்குது அப்படியே, என்ன பண்றது தெரியல. சிவகாமி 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 சிவகாமி, உங்க வீட்டுக்காரர் சிரிச்சுக்காம மாட்டேன். என்னத்த சொல்லி சிரிக்க வைக்க? நேத்து காயத்ரி ஒரு கலாய்க்க வச்சல, மறந்துட்டியா போயிட்டு வந்துட்டியான்ட்டு. ஞாபகம்? வாயெல்லாம் குறுக்குறான், வர மாட்டேங்குது, வீடு வரல. சிவகாமி சிவகாமி, ரொம்ப அழகா இருக்க. சிரிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்ப. சரி சரி, நீ என்ன பார்க்கவே மாட்டேங்கிற. அந்த பக்கம் தான் நீ பாக்குற, நீ அந்த பக்கம் தான் பாக்குற. டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு சிஸ்டர் சிரிக்க வச்சிட்டோம். இந்த சிஸ்டர் என்னால சிரிக்க வைக்க முடியல. பொதுவா அந்த சிஸ்டர் என்ன பார்க்கவே இல்லை, மலையே தான் பார்த்துட்டு இருக்காங்க, அக்கா மலையே. இப்ப என்ன பண்ண போறோம்னா, இவங்க ஜெயிச்சுட்டாங்க, என்ன பண்றது, பொழைச்சு போட்டோம். இவங்க தோத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் உண்டான பனிஷ்மெண்ட் இதுதான். பச்சை மிளகா தோத்தவங்களுக்கு, ஜெயிச்சவங்களுக்கு இது என்னப்பா ஸ்வீட்டு. இது ஒரு என்னமோ ஒரு பழம் சொல்லுவாங்களே, அது ஒரு பழம்.
அது ஒரு பழம்.
என்ன பழம்? என்ன செரி பழம், செரி பழம், சாரி செரி பழம்.
சரி பழம்.
ஓகேங்களா? இப்ப இந்த ரெண்டு சிஸ்டருக்கும் இதை கொடுக்க போறோம். இதை அவங்க சாப்பிட போறாங்க. எடுத்துக்காட்டீங்க பனிஷ்மெண்ட் பாருங்க. பச்சை மிளகா இந்த பொண்ணுக்கு, இந்த பொண்ணுக்கு இந்த பழம். ஸ்டார்ட். சாப்பிடு ஒரு பச்சை மிளகாவை.
ஒண்ணுமே சாப்பிடுமா?
ஆமா, பின்ன ஒரு வாய் தின்னுட்டு போறதுக்கு வந்துருவா. இவன் ஃபுல்லா திக்கிறா பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம், நாம சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க. இப்ப சாப்பிடணும்.
சூப்பர்.
இப்ப பச்சை மிளகா ஒரு சிஸ்டர் சாப்பிட போறாங்க. என்ன பண்ணாலும் வேலைக்காவது தின்னுதான் ஆகணும். கார்லயும் ஒரு வேளை
ஓ my God,
திங்கிறாங்க. அடுத்து கொஞ்சம் பெரிய கடியா கடிக்கிறாங்க.
உப்பு இல்லையோ? காது யோசிக்க கூடாது, சாப்பிடணும் மறக்க மறக்கணும்.
கறக்க பொறக்க சாப்பிடுங்க. இன்னும் 3 பச்சை மிளகா இருக்குது. இன்னும் 3 பச்சை மிளகா சாப்பிடணும்.
நல்ல
ஒரு பச்சை மிளகாக்கு அப்படின்ட்டாங்க.
நல்ல நான் சிரிக்கலைங்க.
ஒரு பச்சை மிளகா தான் ஷேக் ஆனாங்க. ஃபன் பண்ணி பார்த்தேன் ஏன்ட்டாங்க.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அப்புறமேலே இனிப்பா வந்துரும்.
முடியல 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 முடியல. கறக்கு பொறுக்கு கடிச்சு விடு, கடிச்சிரு, கறக்கு கறக்கு கறக்குன்னு கடிச்சிரு.
எல்லாத்தையுமே கடிச்சு விடு.
நம்ம அப்பா விஜயன் சாப்பிடுவாரு, ஞாபகம் இருக்கா? கறக்கு பொறுக்கு கறக்குன்னு.
இருந்தாலும் பச்சை மிளகா சைஸ் பெருசுங்க. ஓ, இதெல்லாம் வந்து ஒரு பாட்டு, வேற ஒண்ணும் இல்ல. ஆஹா, ஓஹோ, ஏ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் சாப்பிடுங்க. முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க.
இருப்பா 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 இருப்பா. அவங்க ஒரு பச்சை மிளகா மிஸ்ஸா நல்லா சாப்பிட்டதுனால அவங்களுக்கு ஸ்வீட். இது போடு, இது போட்டுக்கோ. இனிப்பு சாப்பிடு.
தண்ணி குடு, தண்ணி குடு.
அதுதான் இதை போட்டு மெல்லு. இங்க போட காணாது. மெல்லு, மெல்லு, அது போட்டு மெல்லு. சரியா போய்.
இனிப்பு காரம் மிக்ஸ் ஆயிடுச்சா?
ஆனந்தமா இருக்கா? சூப்பர். அப்பா
சக்சஸா இந்த கேம் முடிச்சிட்டோம்.
ஓவர்.
நெக்ஸ்ட் சிஸ்டரை இப்ப இதே வீடியோவை பண்ண வைப்போம். ஓகே, வாங்க
ஹாய். நம்மள வச்சு பண்ணாங்களே, இப்ப அவங்கள வச்சு நாம பண்ணுவோம்.
வாங்க.
டைம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தண்ணியை கொடுத்துடலாம்.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. இப்பயே சிரிப்பா வருது. இவன் வேற ஏதோ காமெடி ஓவரா பண்ணுவா, சிரிச்சிருவோன்னு பயமா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஊத்திக்க.
ஃபர்ஸ்ட் தண்ணி குடிப்போம்.
அவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்களாம்.
தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாமா?
குடிக்கூடாது, தண்ணி பத்தாது.
கொஞ்சம் உயிர் இல்ல.
இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கோ, உனக்கு கம்மியாகுது.
ம் ம் ம்
போதுமா உனக்கு? ஓகே,
ம்
டைம் ஆன் பண்ணலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம் ம்.
வைக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன பாரு கேத்துரு, ஒரு நிமிஷம் பாரு கேத்துரு, சிரிக்குது ஒரு நிமிஷம் கேத்துரு. மறந்துட்டியா? நேத்து சிரிச்ச ஞாபகம் இருக்கா? நேத்து வீடியோ பண்ணலாமா? வந்து வந்து பாரு டக்குன்னு. சிரிக்கலையா? கொஞ்சமே சிரிக்கல. ஏன் தண்ணி வெளியே துப்பிட்டான். சரி, நாய் நல்லா உப்பு பண்ணலாமா? வீடியோ பண்ணலாம் கேத்துரு, வா கேத்துரு. இது பண்ணலாம் அந்த மாதிரி ஒன்னே ஒண்ணு பண்ணலாம். நீ கண்டு இது பண்ண மாதிரி நேத்து என்ன பண்ணுவோம் பண்ணாங்க? வாயா என் ஹீரோ பண்ணலாமா? ஆ கேத்துரு, எடுக்கலாமா? என்னப்ப சிரிக்க மாட்டேங்கிறாங்க? மத்த டைம்ல சும்மா இருக்கிறப்ப சிரிப்பாங்க, இப்ப சிரிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பாரு கேத்துரு, இவங்க என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன பாரு, என் கண்ணை பாரு, நான் அழகா இருக்கேனா? எப்படி இருக்கேன்? கொஞ்சம் சுமாரா இருக்கேனா? அப்படிதான் இருக்கும், அழகா இருக்கேன்னு தான் சொல்லணும். கண்ணு தண்ணி வந்துருக்கு, சிரிக்க போக மாட்டேங்கிறேன்.
அழகா இருக்கனா? நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல கேட்டுரு, நான் போய் சொல்லல. காந்தி நீ அழகா இருக்க. துப்பி கிப்பி போடாத, கீழே துப்பு, அடிச்சு மேல துப்பு. வாங்க. ஏன் மேல துப்பாத, ஈச்சி மேல துப்பு.
ஆய் உப்பு பண்ண.
பிளீஸ் உப்புன்னு வை. என்ன பாரு, நல்லா இருக்கேனா? சூப்பரா இருக்கேன். கொஞ்சம் சுமாரா இருக்கேனா? அப்படிதான் இருப்பேன். அழகா இருக்கேன்னு நீ சொல்லுனே. உனக்கு யாரை பிடிக்கும்? மாரியப்பனியா? மாரியப்பனை பிடிக்காதா?
ஆய் உப்பு பண்ணு.
உங்க பாப்பாவியா? பிரவீனியா? மாரியப்பனியா? என்ன மாவீரனியா?
மாவீரனியா?
விஜயவா? யாரு? உங்க அப்பத்தாவா? தாத்தாவா? யார பிடிக்கும்? உன் புருஷனியா? வாய உப்பு, வாய உப்பு, வாய உப்பு, வாய உப்பு.
பேசு பேசு, ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காத. ஏய் அவளை பாரு, அவளை பாரு.
என்ன பார்க்க மாட்டேங்க, என்ன பார்க்க மாட்டேங்க.
4 3 2 1. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
ஜெயிச்சவங்களுக்கும் தோத்தவங்களுக்கும் இனிப்பும் காரமும் கொடுத்துடலாம்.
இது என்னது?
சாப்பிட்டு பாருங்க. ஜெயிச்சிட்டீங்களே, அதனால நீங்க அப்படிதான் கேட்பீங்க.
இது என்ன இருக்கும்? அது என்ன செரி பழம்னு சொன்னாங்க. அப்ப இது என்னவா இருக்கும்?
இதுவும் ஸ்வீட் தாங்க.
பைனாப்பிள்
பைனாப்பிள் அவங்களுக்கு அதிகமே கொடுத்துருக்கலாம்.
முட்டாய் மாதிரி.
இவங்களுக்கு இதை கொடுக்கணும்னு தான் எண்ணம், சிரிச்சிட்டாங்க. அதனால உங்களுக்கு இது
சிரிக்க கூடாது.
பச்சை மிளகா
பாப்போம். நான் சாப்பிடுறேன்.
சாப்பிடு.
கொடுத்து வச்ச போறேன்.
இப்ப
இந்த பையனை கதல் பண்ணிட்டேன்.
பச்சை மிளகா சாப்பிடலாம்.
சாப்பிடு.
கொஞ்சம் லைட்டா கறக்குங்க,
இருங்க, அவங்க சாப்பிட்றதுலாம் நல்லா இருக்கும்.
கடிங்க
இங்க வைங்க, இங்க வைங்க, இங்க வைங்க. சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
கடிங்க கடிங்க.
கொஞ்சம் எரிஞ்சுக்கிட்டு உள்ள போகுது, வேற ஒண்ணும் இல்ல.
இவங்க நல்லா சாப்பிடுறாங்க. ரெண்டு பச்சை மிளகாவே கொடுத்துருக்கலாம் உங்களை.
அவ்வளவு நல்லா இருக்குதா?
அதுக்கப்புறம் காரம் அப்படியே அந்த நாக்குல படர்ந்து அப்படி போகுது. முழுசாவே தின்னுமாப்பா?
சாப்பிட முடியல கொஞ்சம் தான் கொடுத்துருக்கேன்.
ஒரு அரை இவங்க கொடுத்துருக்கோமா?
இல்ல, திங்கும் போது ஒரு மாதிரி
அவங்க கொஞ்சம் ஏமாத்திட்டாங்க.
ஒரு சொம்பு கம்மங்கூழ் கொடுத்து கடிச்சிட்டு சொன்னா திங்கலாம்.
அவ கடிச்சு சாப்பிடும் போது இங்க நம்மளுக்கு ஸ்மெல் வருது இல்ல,
இப்ப பாரு எப்படி திங்கலாம் பாரு.
அது ஒரு மாதிரி காணல ஏறுது அந்த ஸ்மெல்லு.
கரும்புன்னு நினைச்சிட்டாங்களோ.
கறக்க மறக்கன்னு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்களேன். உங்களுக்கு அந்த ஸ்மெல் கேக்குதா பாருங்க.
இன்னொரு பச்சை மிளகா ஏறா.
மெல்லுங்க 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 மெல்லுங்க. கறக்கு மக்கு.
அவளுக்கு ஒரு இது கொடுத்தீங்களா? எனக்கு கொடுக்க மாட்டீங்களா?
ரெண்டையும் ஒன்னா கலந்து விடுங்க.
சரியா போயிடும். ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம்
கண்ணு தண்ணியே வந்துருச்சு காரத்துல. அங்க பாருங்க.
கண்ணு தண்ணி வந்தாலும் சரி, எந்த தண்ணி வந்தாலும் சரி, கேம் கேம் தான்.
Fun video.
ஏய், நான் ஜெயிச்சிட்டேன்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் தாங்க தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் இங்கிலீஷ் தான்.
இல்ல, தமிழ் தப்பா சொல்லிட்டேன்னு நினைச்சேன்.
ஒண்ணு பச்சை மிளகாக்கா, வேற ஒண்ணு இல்ல.
காரம் ஏறுது. போது கொஞ்சம் அடங்குச்சு, இப்ப ஏறுது.
Okay, bye.
Bye.
Bye bye. Video சக்சஸா முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்ன வீடியோ அடுத்தது பண்ணலாங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பண்றோம். இந்த வீடியோல யார் பண்ண ரியாக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது நேமோட கமெண்ட் பண்ணுங்க. என் பேர் கோமதி, ஈஸ்வரி, காயத்ரி, சிவகாமி. நேம் போட்டு இவங்க பண்ணது நல்லா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. Okay, bye viewers.